எப்பவுமே ஒரு ஓப்பனிங் சீன்னா அப்படி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இருந்துச்சு ஏகேவோட இந்த இன்டர்வியூ. அனுபமாஜி அவங்க அஜித் கிட்ட பேசும்போது ஆஹ் எந்த பட்டமும் போட்டா உங்களுக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு கேக்குறாங்க. சிம்பிளா அஜித்னு கூப்பிடுங்கன்னு தானே சொன்னீங்க. இவரும் ரொம்ப நன்றிங்க அனுபமாஜி அப்படின்னு சொல்றாங்க. உடனே அனுபமா திருப்பி சொல்றாங்க, நான் உங்களை அஜித்துன்னு கூப்பிடுறேன், நீங்க திருப்பி என்ன அனுபமான்னு கூப்பிட்டா போதும். எப்படி இருக்கு இது, எப்படி இருக்கு? அதை விட்டுட்டு சம்மந்த சம்மந்தம் இல்லாதவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கட்சியில சேராதவங்க, அந்த கட்சியை பத்தி தெரியாதவங்க, அட அவ்வளவு ஏங்க மனநல மருத்துவர் கூட, அதான் நம்ம டாக்டர் ஷாலினி மேடம் கூட விஜய் சார் மேல எந்த தாபம் இல்லை, அவரா கூட்டத்துல இருக்கிறவனை புடிச்சு குழிக்குள்ள போட்டு குதிச்சுக்கினே இருந்தாரு அப்படின்னு கேட்டாங்க டாக்டர் ஷாலினி மேடம். இத ஷாலினி மேடம் மட்டும் கேட்கல, விஜயின் ஆதரவாளர்கள், கரூருக்கு முன்னாடி விஜயின் எதிர்ப்பாளர்கள், அதாவது விஜயால் கொள்கை எதிரி என்று அறிவிக்கப்பட்டவர்கள், அவங்க உட்பட எல்லாரும் சேர்ந்து தப்பில்லை, விஜய் பண்ணது தப்பில்லை, தனக்கு ஏற்பட்ட பர்சனல் அனுபவங்களையும் கிளியரா சொல்லிட்டு வராரு. ஷூட்டிங் போறப்ப வர்றப்ப பத்து பேர் சேர்ந்து செல்ஃபி எடுக்கணும்னு நிறைய பேர் வரத்தான் செய்வாங்க. கைய புடிச்சு இழுப்பான், காலை புடிச்சு இழுப்பான், அதுல ஒருத்தர் பிளேடு வச்சு வேற இழுத்துருக்கிறாரு. இதெல்லாம் அவங்களுடைய அன்பை காட்டுறதுக்கு வேண்டி சில விஷயங்கள் பண்றாங்க தான். நான் யாரையோ குறை சொல்ல விரும்பல, உங்களோட அன்புக்காக தான் நாங்கெல்லாம் ஏங்கிக்கிட்டும் இருக்கிறோம். எங்களுடைய கடின உழைப்பே உங்களுடைய அன்பும் ஆதரவுக்காகவும் தான். அன்பை காட்டுங்க, உயிரோட காட்டுங்க, உயிரை விட்டு காட்டி என்ன பிரயோஜனம்? முதல்ல இந்த புதிய தலைமுறை பாலிமர் சேனல்லாம் இருக்குல்ல, நீங்க லைவ் ஓடுறத நிறுத்துங்க. ஆனா இது அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா சேனலுக்கும் பொருந்தும். கார் இப்பொழுது முன்னாடி சென்று கொண்டிருக்கிறது, காரின் உள் இருப்பது யாரென்று தெரியவில்லை. Live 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 live.
Um, there was this incident um, that happened. It happened in an election, uh, during one of the elections. I'd gone to cast my vote. A lot of commotion, fans, and there were these fans who were taking pictures, not just me, but all the, the who and who of, you know, who come to that particular uh, booth to cast their votes, taking pictures. And it so happened that I happened to grab the phone from that boy, and that video went very viral. I got shafted by a lot of them saying that, oh, Ajith arrogant, you know, with all kinds of headlines saying that. But if one of them from, um, you know, from the media had to just pan the camera and let people see why, what is it that really pissed me off. There were these boards all over that very clearly said, you know, photography uh, prohibited and uh, violators would be fined.
But then what happened was that was that that's that people never got to see that. They only, so initially when I got to the booth, I was politely trying to tell people, please, you know, it's an election booth, you know, please, please, you know, they wouldn't listen. And then this happened. So I was made to look like the bad guy, and that the, the boy who had violated the law was made to look like the victim. So what happens then is, then he feels he's entitled because you have certain sections of media, uh, standing up for him. So then he feels that he's entitled to do whatever he wants. So having said this, I, I think moral code of conduct in a public place applies to everybody, to the media also, celebrities or sports personalities, to, to everybody.
Exactly.
அட இளவர்த்த சேனல்காரங்க இதை மட்டுமா லைவ்ல காமிச்சிட்டு இருக்கிறாங்க? ஆட ஒரு பாலியல் குற்றவாளி ஸ்டேஷனுக்கு ஆஜராக வரான். அட அவனே கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன், நிபந்தனையற்ற மன்னிப்புன்னு சொல்லிட்டான். இனிமே என் வாழ்நாள்ல அந்த அன்பு சகோதரிய தப்பா பேசிடவே மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அவன் கிருஷ்ணகிரியில இருந்து சேலம் வர்றதுக்கு லைவ், சேலத்துல இருந்து சென்னை வர்றதுக்கு தனி லைவ், சென்னை ஏர்போர்ட்ல இருந்து வளசரவாக்கம் ஸ்டேஷன் போற வரைக்கும் லைவ். எதுக்கு? அவன் சாதா நடிகன் தானே, அவனுக்கு எதுக்கு இந்த கூப்பாடு அப்படின்னு தான் தல அஜித் கேக்குறாரு. இது அவருக்கும் பொருந்தும் கரூருக்கும் பொருந்தும்னு தெளிவா சொல்றாரு. அப்புறம் நடிகர்களா இருக்கிற நாமளும் இப்படிப்பட்ட கூட்டம் சேர்றது விரும்ப கூடாதுன்னு சொல்றாரு. இந்த கும்பல்களுக்கு தனக்கு கீழே இருக்கிற ஆட்களை ஒரு நாளும் தெரியாது. ஏறி மிதிச்சு நின்னா கூட அதை தெரியாம நம்மளை பார்த்து கத்துவாங்க. அப்படி கத்துனதுனாலதான் நாப்பத்தோரு பேர் மொத்தமா போயிட்டாங்க. இந்த விஷயம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்மளை பத்தின ப்ரொஜெக்ஷன் தப்பா போய் காமிக்கும். என்னடா ஒருத்த படத்துல நடிக்கிறான், சம்பளம் வாங்குறான், சொகுசா இருக்கிறான், அவன் படத்துக்கு டிக்கெட் கொடுத்து படம் பார்க்க போற இவனுங்க ஏன்டா சாகுறானுங்க? சரி அந்த பஸ் மேல ஏறி நின்னு என்னத்த பண்ணி பேசி கிழிச்சிட்டா? பாடலுக்கு பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா, ஏதோ இவரே கடைக்கு போய் சரக்கு வாங்கும் போது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்த மாதிரி ஆதாரம் இல்லாத பொய்ய குசியா பாடும்போது இந்த சுறாவுக்கு தெரியல இது கில்லி மாதிரி போய் ரிட்டர்ன் வந்து நம்மளையே குத்துமுன்னு. குத்த மட்டுமா செஞ்சுச்சு, சுடவும் செஞ்சுச்சு. ஆனா இப்படி குத்துனாலும் சுட்டாலும் விஜய் கதை பத்தி ஒரு அக்கறையும் கிடையாது. அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே. அவர் தான் சொன்னார்ல, தெளிவா சொன்னார்ல, மிஸ்டர் சிஎம் சார் பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வந்து என்ன பழி வாங்குங்க, நான் ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் படுத்து கிடப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா.
ஆனா நானே இந்த கோர்ட்டுக்கு போய் இந்த தப்புக்கு காரணம் இவருதான்னு சொன்னாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணாதீங்க. ஆனா என் மாவட்ட செயலாளர் தான் காரணம்னு நான் கோர்ட்ல சொல்லுவேன், ஆனா நீங்க அரெஸ்ட் பண்ணாதீங்க. வேணா என்ன வந்து பழி வாங்கிட்டு போங்க சார், வாங்க சார் வாங்க, ஒண்டி கொண்டி வாங்க, நேருக்கு நேர் மோதலாம், வாங்க சார் வாங்க. ஆனா தல அஜித் என்ன சொல்றாரு, இதற்கு நானும் பொறுப்பு.
I hope all this is being taken in the right spirit. I'm not trying to put anybody down. But like I say, there's so much happening in Tamilnadu today because of the stampede that happened.
That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end.
இந்த கலெக்டிவ் பொறுப்பு இருக்குல்லங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. இது எல்லாத்த விட ரசிகர்களை செருப்புலயே அடிச்சிருக்காங்க. ஆஹ் புது செருப்புங்க, புது செருப்புல, பிஞ்ச செருப்பெல்லாம் இல்ல, புது செருப்பாலேயே அடிச்சு சொல்லியிருக்காங்க. உன்னோட அன்பை காட்டு, மகிழ்ச்சி. உன் உசுரை விட்டுட்டு பாக்குற அளவுக்கெல்லாம் நாங்க பெரிய ஒசரம் கிடையாது. அதனால நீயும் நானும் ஒண்ணு, இது அறியாதவன் வாயில மண்ணு. அதனால உன் உசுர பணயம் வைக்காத. இது சொன்னது யாரு தெரியுமா? தன்னோட உசுர பணயம் வச்சு கார் ரேஸுக்காக, தன்னோட பேஷனுக்காக உசுர பணயம் வைக்கிறவரு. இந்த மாதிரி உங்களோட நன்மைக்கு வேண்டி, உங்களோட பேஷனுக்கு வேண்டி, உங்களோட கேரியருக்கு வேண்டி நீங்க உசுர பணயம் வச்சு எது பண்ணாலும் தப்பில்ல. பிஎஸ்ஆர்ல சிக்கி நடிகை முன்னாடி வந்து சிக்கிராத. இத நானே சொன்னாலும், டாக்டர்னு வேஷம் போட்டு ஷாலினியே சொன்னாலும், நான் தான் தளபதி, நான் உங்களை பாத்துக்குவேன் அப்படின்னு விஜயே சொன்னாலும், விஜ தளபதி பண்ணா எதுவுமே தப்பில்லைன்னு எந்த தற்குறிக சொன்னாலும், எதையும் நம்பாத. உன் அறிவு பெருசு, அத வச்சு சிந்தி அப்படின்னு தல அஜித் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. கோபமா சொன்ன மாதிரி இல்ல, ஆனா கோபமா சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனா புன்னகையோட சொன்ன மாதிரிதான் எனக்கு பட்டுச்சு. ஏன்னா நம்ம புன்னகையோட தானே இருக்கணும். நீங்களும் புன்னகையோட இருக்கிறதுக்காக உயிரை பணைய வைக்காதீங்க அப்படின்னு தான் அஜித் சொல்லியிருக்காரு. அதனால நீங்களும் புன்னகையோடவே இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.